Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகம் அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உன்னதரும் உயர்ந்தவருமாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 12வது அதிகாரம் 28வது வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். தேவனாகிய கர்த்தர் வாக்கு தத்தங்களை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அதாவது அவர் செய்யப்போகிற காரியங்களை அவருடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறார், வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உரியது. ஆம், நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியதுதான் வாக்குத்தத்தம் என்று பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை தேவ பிள்ளைகளாகிய நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து எள்ளளவேனும் சந்தேகப்படக்கூடாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறவர், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்காக அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். வானமும் பூமியும் ஒளிந்து போகலாம், ஆனால் என் வார்த்தை ஒளிந்து போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் ஆண்டவரை குறித்து அவருடைய குணாதிசயங்களை குறித்து நாம் படிக்கிறோம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று பக்தன் சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஆம், நம்முடைய தேவன் எவ்வளவேனும் பொய் உரையாத தேவன் என்கிறத அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை துதிப்போம். வாக்குத்தத்தங்களை பிடித்து உறுதியாய் ஜெபித்து வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். என் வார்த்தைகள் இனி தாமதிப்பதில்லை என்று ஆண்டவர் நீர் சொல்லியிருக்கிறீரப்பா.
ஆமாண்டவரே, நீர் அனுப்பின காரியத்தை நிறைவேற்றும்படி உம்முடைய வார்த்தைகள் தீவிரமாய் செல்லுகிறது. அது ஒருபோதும் விருதாவாய் உம்மிடத்திலே திரும்பினதில்லை என்று படிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வைத்திருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் உமக்கு காத்திருக்கிறார்கள். கர்த்தர் இவர்களோடிரும், ஆசீர்வதியும், இரக்கமாயிரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.